கர்வத்துடன் கர்ஜியுங்கள், நான் ஹிந்து என்று ஆணவத்துடன் சொல்லுங்கள், இந்த நாடு ஹிந்து நாடு என்று சொல்லி எனக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்திலையும் பேச வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்து சமுதாயத்தை பற்றியும் இந்துக்களுடைய பிரச்சனைகள் பற்றியும் பேச வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பு இந்து மக்கள் கட்சி மூலமாகவும் இந்துக்களுடைய முதல்வர் தமிழ் திரு Arjun sampath அவர்களுடைய மூலமாகவும் எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் எங்கெல்லாம் பேசுகிறேனோ, எங்கெல்லாம் எனக்கு மேடை வாய்ப்புகள் கிடைக்கிறதோ இந்து சமுதாயத்தை பற்றி பேசுறதுக்கு, அந்த ஊரினுடைய சிறப்பு, அந்த ஊரினுடைய தியாகம் பேசலாம்னு சொல்லி நினைக்கும் போது, நீங்க காஷ்மீர் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் பார்த்துருப்பீங்க, போயிருந்திருப்பீங்க. காஷ்மீர்ல அந்த நம்ம நாட்டுக்காக போராடி பலிதானிகளாக ஆகியோர்களுடைய எண்ணிக்கை எல்லா ஊர்களிலும் இருக்கும். இராணுவ வீரர்களாக இருந்தாலும் சரி, அந்த லோக்கல்ல நம்ம நாட்டுக்காக போராடியவர்களாக இருந்தாலும் சரி, காஷ்மீர்ல பார்க்கலாம். அதே மாதிரிதான் தமிழ்நாடும் காஷ்மீர் மாதிரி தான். நீங்க எந்த மாவட்டத்துக்கு போனாலும் சரி, எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த கிராமத்துக்கு போனாலும் சரி, பர்டிகுலரா சொல்ற எழுதி வச்சுக்குங்க, இந்து சமுதாயத்துக்காக தன் உயிரை நீத்திய, தன் ரத்தத்தை சிந்திய ஒரு தமிழன் கண்டிப்பா கிடைப்பான். அதை நினைவு கூறி அவங்களுக்கு நாங்கள் ஒரு வீர வணக்கத்தை செலுத்தி, நமக்காக, இந்த தர்மத்துக்காக, இந்த நாட்டுக்காக ரத்தம் சிந்திய ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி, ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் ஒன்றும் மேடை பேச்சாளர் கிடையாது. அவர் பெருசா எந்த மதத்தையோ யாரையும் எதிர்த்து பேசுறவர் அல்ல. ஒரு சாந்த சொரூபி. அவரையே கொன்னாங்க, அவரை ஏன் அவ்வளோ கொடூரமா கொன்னாங்க? ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய குடல் நடந்த பத்து நானும் அண்ணன்லாம் வந்திருந்தோம். அண்ணன் அந்த ரத்தத்தை பார்த்து அப்படியே சம்பத்தனனுக்கெல்லாம் அது ஒரு என்ன சொல்றது, அது தவிர்க்க முடியாத, அதை வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்டா ஆடிட்டர் ரமேஷை கொன்னீங்க, ஏன் ஆடிட்டர் ரமேஷை கொன்னீங்க?
ஆடிட்டர் ரமேஷ் கொன்னதுக்கு காரணம் அவர் இந்த நாட்டை நேசித்தார், இந்த மண்ணை நேசித்தார், தான் பிறந்த இந்து தர்மத்தை நேசித்தார். அவ்வளவுதே தவிர அவர் எந்த மதத்தையும் எங்கேயும் வெறுப்பா பேசினதில்லை. தான் ஹிந்து என்று கர்வத்துடன் சொன்னால் கொல்லப்படுவான் என்று சொன்னால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதுவரைக்கும் 160 பேரை பலி கொண்ட நாடு தமிழ்நாடு. நீங்க எந்த ஊர்லயும் கேரளாலையும் கிடைக்காது. இப்படியான மண் இந்த தமிழ் மண். இன்னும் தியாகம் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம் நம்மள மாதிரி ஆளுங்க. எல்லாம் சொன்னாங்க, ராமர் கோயில் நம்மளுடைய கனவு, அந்த கனவு நிறைவேறிவிட்டது. சும்மா நிறைவேறல. ஒரு கோயில் கட்டின உடனே நம்மளுடைய வேலை முடிஞ்சிடல. ஒரு கோயில், இப்ப இந்த கோயில் இருக்குன்னு சொன்னா அந்த கோயில் வெறும் பக்திக்காக அல்ல. பக்தி படைத்தவன் சக்தி படைக்க வேண்டும். வெறும் நாளைக்கு இந்த ஒரு கோயிலுக்கு பிரச்சனைன்னா அந்த ஹிந்து வெகுஜெழுந்து நிற்க வேண்டும். வெறும் சாமி போய் கும்பிடுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. விவேகானந்தர் சொல்வார், வெறும் சர்டிபிகேட்ல ஹிந்துன்னு எழுதி வச்ச பத்தாது. யார் ஹிந்து? உலகத்தில் எந்த மூலை இந்துக்கு பாதிக்கப்பட்டாலும் தன் உடம்பில் மின்னல் போர் மின்சாரம் பாய வேண்டும், அவன்தான் இந்து. அந்த ஹிந்து தான் இந்து மக்கள் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள். அதை உருவாக்குறது தான் இந்து மக்கள் கட்சியினுடைய வேலை. வெறும் ராமர் கோயில் கட்டினாருன்னு சொல்லி வெறுமனே சொல்ல முடியாது. இந்துக்களுடைய கனவு அந்த ராமர் கோயில் கட்டினதோடைய அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்கிறாங்க பாத்தீங்களா? ஒரு கோயில் பண்பாடு கலாச்சாரம் அது அந்த ஊர் மக்களுக்கு வாழ்வாதாரமாக மாறும்ங்கிறதுக்கு அந்த ராமர் கோயில் தான். ஊர் மக்களுக்கு மட்டும், மொத்த மாநிலமே 85% ராமர் கோயில் வந்து சிமெண்ட், கல்லு, மண்ணு, எந்த இயற்கை வளமும் சுரண்டாம இயற்கையா கட்டின கோயில் அது. 85% கிரீன், அதாவது அதுக்கு பயன்படுத்தக்கூடிய மின்சாரம் இயற்கை மின்சாரம் தான். இப்படி பல்வேறு சிறப்புகள் உண்டு அந்த ராமர் கோயிலில். அன்புக்குரிய சகோதரர்களே, மாநாடுங்கிற பேர்ல எப்படி எல்லாம் நடக்கக்கூடாதோ அப்படி ஒரு மாநாடு சேலத்தில் அரங்கேறியது. நமக்கு கொடி கட்டுறதுக்கு, நமக்கு பேனர் கட்டுறதுக்கு, நமக்கு போஸ்ட் அடிக்கிறதுக்கு இவ்வளவு கட்டுப்பாடு விதித்த இந்த காவல்துறை திமுக காரங்க ஒரு மாநாடு நடத்தினாங்க. யாரோ ஒருத்தன் சொன்னான், திமுக காரன் மனுஷனை மக்களை முட்டாள் ஆக்குறான்னு சொல்லி. முட்டாள் ஆக்குறது இல்லாம அவன் என்ன நினைச்சுக்கிறான்னா, தமிழ்நாட்டுக்காரன் முட்டாள்னு அவனே நினைச்சுக்கிறான். அதுக்குண்டான ஸ்ட்ராட்டஜி அவன் உருவாக்குறான்.
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு கையெழுத்துல முடிய வேண்டிய விஷயத்த கிட்டத்தட்ட 80 லட்சம் கையெழுத்து எழுதி கூட இது வரைக்கும் முடியல. அப்போ நம்மளெல்லாம் பார்த்தா திமுக காரனுக்கு எப்படி இருக்குது? எங்களுக்கு அந்த விஷயம் தெரியும், எங்களுக்கு அந்த ரகசியம் தெரியும், நாங்க வந்தா ஒரே ஒரு கையெழுத்துல நீட்டை ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி திமுக கார ஆரம்பிச்ச அந்த பிரச்சாரம் கடைசியில 80 லட்சம் கையெழுத்து வாங்கி கூட இது வரைக்கும் முடியல. அந்த 80 லட்சம் கையெழுத்தை என்ன பண்ணீங்க திமுக காரங்கன்னு சொன்னா, கொண்டாந்து மாநாட்டு மேடையில வச்சு அதை வந்து உதயநிதி வந்து அவங்க அப்பா வந்து மு க ஸ்டாலின் அவர்களை கொடுத்து அது யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னா திரௌபதி முர்மு கிட்ட கொண்டு போய் கொடுப்பாங்களாமா. திரௌபதி முர்மு அது என்ன பண்ணும்? அது வாங்கி ஒரு மூலையில போடும். எது நடக்காதோ, எது சாத்தியம் இல்லையோ அது நடத்தி காட்டுவேன்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லி ஏமாத்திருக்கிறான்னா அவன் என்ன நினைக்கிறான்னா தமிழ்நாட்டு மக்கள் கூமுட்டைகள் நினைக்கிறான். இது வரைக்கும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறான். அதனாலதான் நானு வந்தா ஒரே கையெழுத்துல நீட்டு ஒழிச்சிருவேன்னு சொல்லி 80 லட்சம் கையெழுத்து வாங்கி கேட்டா புல்லட் பேரணி நடத்தி ஒரே நாள்ல 4000 கிலோமீட்டர் போயிட்டேன்னு சொன்னான். ஒரே நாள்ல 4000 கிலோமீட்டர் போனா எங்க போயிருந்திருக்கோம்னு, டெல்லி தாண்டி போயிருந்திருக்கோம்னு திமுக காரன் புல்லட்ல. அதே எப்படி ஒரே நாள்ல 4000 கிலோமீட்டர் போக முடியும்? இவன் சொல்றதுதான் உண்மைன்னு சொல்லி ஊரே பூரா ஏமாத்தி இந்த திமுக காரங்க நடத்தின மாநாடு கடைசியில் எப்படி இருந்துச்சுன்னா, பச்சை கறி கூட உடலை தூக்கிட்டு போனான். பச்சை கறிங்க பிரியாணி எடுத்துட்டு போயிருந்தாங்க கூட இவன் பிரியாணி திருடன் அண்டா திருடன்னு சொல்லலாம். பச்சை கறி திமுக மாநாட்டில் எடுத்துட்டு போனாங்களா எடுத்துட்டு போலியா? எல்லா மீடியாலும் வந்துருச்சு. ஆனா அவன் மீடியா ஒரு 2-3 வச்சிருக்கிறான், அதுல மட்டும் அதெல்லாம் வராது. அதுதான் இந்த மக்களை வந்து அடிக்கடி அவன் ஏமாத்துறதுக்கு பயன்படுத்துற ஆயுதம் எதுன்னு கேட்டீங்கன்னா அவனுடைய மீடியாக்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, திமுக காரனுடைய ஏமாத்து பம்பாத்து வேலை கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. அவன் நீட்டு மட்டுமல்லிங்க. இப்போ சமூக நீதி கட்சி எதுன்னு கேட்டா திமுக தான் சொல்லி ஊரா பூரா சொல்லிட்டு இருக்கிறா. ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த மாசத்துல ஜாதி கொலைகள் அதிகமா நடந்திருக்கிறது எங்கன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல தான். இந்த மாசத்துல. இப்ப முந்தா நேத்து சொந்த அக்காவை கொன்னுட்டா ஒரு பையன் காதலுக்காக. ஆனா எந்த மீடியாக்காரனும் பேசல, எந்த போராளியும் வரல, எந்த சமூக போராளிகளும் வரல. இதே பொள்ளாச்சியில நடந்தப்போ தமிழ்நாடே தனி குனிஞ்சு போற அளவுக்கு பேசினானுங்க. ஆனா இன்னைக்கு இந்த மாசத்துல நான் சொன்னது பொய்யா இருந்தா நீங்க அந்த ரெக்கார்டு எடுத்து பாருங்க. சொந்த மகளை அப்பா அம்மா கொன்னுட்டாங்க ஆளை வச்சு. சொந்த தங்கச்சி அக்காவை கொன்னுட்டான். தங்கச்சி ஒருத்தன் கொன்னா, அக்கா ஒருத்தன் கொன்னான் தூத்துக்குடியில. இத மாதிரி சமூக நீதின்னு சொல்லி அதை ஊரை ஏமாத்தக்கூடிய கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா அது திமுக கட்சி தான். அன்புக்குரிய சகோதரர்களே, 38 எம்பி இருக்கிறான் திமுக காரன். ஏதாச்சும் நயா பேசுறதுக்கு பிரயோஜனமா இருக்குதான்னா 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. இவன் போய் இங்கிருந்து அங்க போய் பெரியார் வாழ்க்கைன்னு சொல்றதுதான் இருக்கிறானா தவிர, அழகான ஒரு அந்த பார்லிமெண்ட்ல போய் அந்த பார்லிமெண்ட்ல அவமானப்படுத்துறதுக்குன்னே அந்த பெரியார் பேரை சொல்றானே தவிர, இந்த திமுகனால இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு நன்மை நடந்திருக்குது திமுக எம்பினாலன்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். இந்து மதத்தை ஒழிக்கிறேன்னு சொல்றான், இந்து மதத்தை அழிக்கிறேன்னு சொல்றான். பக்தி நிறைஞ்ச நாடு, ராமர் கோயில பிரதிஷ்டை பண்ணனுக்கு தமிழ்நாட்டுல இந்த இந்து மத விரோதிகளுக்கும் இந்த தீகா காரனுக்கும் நக்சலுக்கும் வந்ததே பாருங்க வைத்தெரிச்சலு. இந்த ராமனை அவன் பேசின பேச்சு, இந்த ராமனை இவனுங்க இழிவுபடுத்தின வேற யாரும் பண்ணியிருக்க முடியாது. அன்புக்குரிய சகோதரர்களே, சத்திரியர்களாக நாங்கள் எங்கள் ராமனை, எங்கள் அயோத்தியா ராமனை இழிவுபடுத்தி பழித்து பேசிய இந்த திமுக கூட்டத்தை வருகிற இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல மண்ணை கவு வைக்கிறது தான் நம்மளுடைய எண்ணமா இருக்க வேண்டும். நாடு முழுவதும் கிளம்பிட்டாரு. ஃபர்ஸ்ட் எங்க நடந்தது தெரியுமா? ஐஎன்டிஏ கூட்டணி, ஹிந்தி கூட்டணி, ஹிந்தி கூட்டணி வந்துருச்சு, இனி பிஜேபி நாங்க விடமாட்டோம், தோக்கடிச்சதே தீருவோம், எங்க ஆள் யார கையை காமிக்கிறாரோ அவர்தான் பிரைம் மினிஸ்டர்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் கையை காமிச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா பீகாரினுடைய முதலமைச்சர் லாலு பிரசாத், அவன் பேர் என்ன, நிதிஷ்குமார். ஃபர்ஸ்ட் கூட்டணியே கண்டு போச்சு. ஒரே நைட்ல ராஜினாமா பண்ணார். மறாவது நாள் பிஜேபி என்டிஏ கூட்டில சேர்ந்தார். அதெல்லாம் விடுங்க, மம்தா பானர்ஜி சொல்லிருச்சு, 2 சீட்டு கூட கொடுக்க மாட்டேன் உனக்கு காங்கிரஸ்காரனுக்கு. காங்கிரஸ்காரன் வெக்கம் கெட்டவன் மம்தா பானர்ஜி கிட்ட போய் பேசுறா, உனக்கு 2 சீட்டும் கூட வெஸ்ட் பெங்கால்ல உனக்கு தகுதி இல்லைன்ட்டான். அது கம்யூனிஸ்ட்காரனை கூட்டு வராதுன்னு சொன்னான். பக்கத்துல கூட்டு வந்துடாத கம்யூனிஸ்ட்காரன்னு சொல்லிருச்சு. வெக்கம் கெட்டவன் கம்யூனிஸ்ட்காரன் மாதிரி வெக்கம் கெட்டவன் இந்த உலகத்துல வேற எவனும் இருக்க முடியாது. இங்க தமிழ்நாட்டுல தான் அவன் மேடை ஏறி பேசிட்டு இருக்கிறான், தமிழ்நாட்டுல இருந்து மீடியால எல்லாம் பேசிட்டு இருக்கிறான். இந்த தமிழனை வந்து அவன் முட்டாள் நினைச்சிட்டு இருக்கிறான். போடா கேரளால பேசி பாடுறா. கேரளால சொல்லிட்டா ராகுல் காந்தி வந்து வயநாட்டுல எலெக்ஷன் நின்னா ரெண்டு ஒண்ணு நிக்காதேன்ட்டான், ரெண்டு ஒண்ணு பாத்திருவேன்ட்டான் கம்யூனிஸ்ட்காரன். இங்க கம்யூனிஸ்ட்காரனும் காங்கிரஸ்காரனும் கூட்டு சேர்ந்து நிக்கிறான் ஒரே மேடையில. வெக்கம் இல்லாத கட்சிக்காரன் கம்யூனிஸ்ட்காரன். இவனுக்கு ஏதுங்க கொள்கை?
இவனுக்கு ஏதுங்க கட்சி? வெஸ்ட் பெங்கால்ல நீ ஒண்ணு மம்தா பானர்ஜி எதிர்க்கணும், இல்ல காங்கிரஸ்காரன் எதிர்க்கணும், இல்ல கம்யூனிஸ்ட்காரன் தனியா நிக்கணும். வெக்கங்கட்ட பையன் அந்த கம்யூனிஸ்ட்கார பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்டு, நீ அங்க யாரு கூட கூட்டணி நிப்ப? இந்திய கூட்டணிக்கு பேசுறது யாருன்னு கேட்டீங்கன்னா பிருந்தா காரத்து, இந்த டி ராஜா, இவனுங்கெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட்ல ஒரு 2-3 பேர் இருக்கிறானுங்க. மேடையில உட்காந்து பேசிட்டே இருப்பானுங்க. கேரளால போய் பேச, உன்னுடைய கூட்டணி முதல் கேரளால பேசுறா. மொத்த கேரளால வந்து 20 MP சீட்டு. காங்கிரஸ்காரன் நீ எத்தனை பேர் நிக்கிற, கம்யூனிஸ்ட்காரன் நீ எத்தனை பேர் நிக்கிற சொல்றான். என்னடா எல்லாம் கேன பையன் நினைக்கிறீங்களா? வெஸ்ட் பெங்கால் அந்த அம்மா சொல்லிருச்சு, உள்ளுக்குள்ள வந்து செருப்பு கழட்டி அடிச்சு போடு வந்துருச்சு. ரெண்டு பேர்த்துக்குமே, காங்கிரஸ்காரனையும் சொல்லிருச்சு, கம்யூனிஸ்ட்காரனையும் சொல்லிருச்சு. கேரளாவில் கம்யூனிஸ்ட்காரனே சொல்லிட்டான், ராகுல் காந்தி இனிமேல் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லி. இங்க தமிழ்நாட்டில தான் பேசிட்டு இருக்கிறான், ஐஎன்டிஏ கூட்டணி ரொம்ப வலிமையா இருக்குது, நாங்க வந்து கெஜ்ரிவால் சொல்லிட்டாரு பஞ்சாப்ல வரக்கூடாது காங்கிரஸ்கார உள்ளுக்குள்ள கெஜ்ரிவால் சொல்லிட்டாரு. நிதிஷ் ஒரே நாள் வந்து ராஜினாமா பண்ணார், மறுநாள் பிஜேபியில் அவர் வந்து முதலமைச்சர் ஆயிட்டாரு. என்னடா என்டிஏ கூட்டணி?